anthiyur வலி நிவாரண மாத்திரைகளை போதைக்காக பயன்படுத்திய 5 பேர் கைது. ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே உள்ள வெள்ளப்பிள்ளையார் கோவில் பகுதியில் சில இளைஞர்கள் வலி நிவாரண மாத்திரைகளை போதைக்காக பயன்படுத்துவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தகவலின் பெயரில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் அங்கு வலி நிவாரண மாத்திரைகளை போதைக்காக பயன்படுத்திய இளைஞர்கள் 5 பேரை சுற்றி வளைத்து பிடித்தனர். மேலும் அவர்கள் பயன்படுத்திய 10 வலி நிவாரண மாத்திரைகள், சிரிஞ்சிகள், ஊசிகள் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து அவர்களை காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை நடத்தியதில் அவர்கள் அந்தியூர் பகுதியைச் சேர்ந்த தேவராஜ் வயது 34 மற்றும் வெள்ளை பிள்ளையார் கோவில் பகுதியைச் சேர்ந்த அபினேஷ் வயது 20, ஹரிகரன் வயது 24, சுரேஷ் வயது 24 மற்றும் இளம்பருதி வயது 24 என தெரியவந்தது. தொடர்ந்து 5 பேரிடம் விசாரணை நடத்தியதற்கு பிறகு வழக்கு பதிவு செய்த போலீசார் பவானி குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.